பயன்படுத்தாமல் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா பேங்க் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம இருக்கக்கூடிய இந்த பிஸி ஷெட்யூலில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வச்சுருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த அக்கௌண்ட்டை நம்ம பயன்படுத்தாமல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தெரியாமல் விட்டுடுறோம். அது மட்டும் இல்லாமல் மினிமம் பேலன்ஸை கூட அதில் மெயின்டைன் பண்ணாமல் விடுறோம். ஒரு கட்டத்தில் மறுபடியும் இந்த பேங்க் அக்கௌண்ட்டை நாம் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பேங்க்கில் போயிட்டு இனிமேல் இந்த பயன்படுத்தாத பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா க்ளோஸ் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகிடும். இல்லை, நான் எத்தனை நாளாக தான் இந்த பேங்க் அக்கௌண்ட்டை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டுட்டேன், வேலை பிஸியில், இப்போ நான் வந்து அதை மறுபடியும் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணணும். கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறமா என்ன பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் பில்லு, இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்கில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கேஒய்சியை அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த பயன்படுத்தாமல் வச்சுருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டு ஆக்டிவ் ஆகிடும். இதை வந்து நீங்கள் வர மே 31ஆம் தேதிக்குள்ளே செய்யணும். அப்படி இல்லைனாக்கா ஜூன் மாதத்தில் இருந்து இந்த பயன்படுத்தாத பேங்க் அக்கௌண்ட்டு செயல்படாது அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு. இந்த பேங்க்கில் உங்களுக்கு வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க, 3 வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொன்னதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதே போல் மற்ற வங்கிகளும் இதற்கான அறிவிப்பை வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் வேறு ஏதாவது பேங்க்கில் இப்படி பயன்படுத்தாத பேங்க் அக்கௌண்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ நமக்கு வந்து எதிர்காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.